Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் ராஜசூரியன், சித்த வை ஜோதிடர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் நேயர்களே, அதாவது இன்றைக்கு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆண்டு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அதில் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே இருக்கும். அப்போ மைனஸ் ஆனவங்க என்ன பண்ணிக்கிட்டா அந்த மைனஸ்லேருந்து மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கான வழிமுறைகளையும் நானே சொல்லிடுறேன் உங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது முதல் ராசி காலபுருஷத்துக்கு முதல் ராசி மேஷம், மேச ராசி மெய்யன்பர்கள். அப்போ மேசராசி மெய்யன்பர்களுக்கு 2026 எப்படி இருக்கும், என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதான் நாம் எடுத்துக்கிற ஒரு முக்கியமான. அப்போ மேசத்துக்கு மூன்றாம் வீட்டில் குரு பகவான் இருந்து, குரு அதாவது அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி சகாயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ மேசராசிக்கு அந்த ஆண்டுடைய ஆரம்ப நிலை சிறப்பு தான். அதுக்கு அடுத்து நாலாம் வீட்டுக்கு போவார். மேசத்துக்கு 4க்கு குரு போவார். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி கேந்திரம் வாங்குறது மேலும் சிறப்பு தான். அப்போ அது என்ன நடக்கும் அப்படின்னா, மேசராசி மெய்யன்பர்கள் எல்லாருமே, அது மட்டும் இல்லை, பல விஷயங்கள் நம்ம ஆராயணும். இங்கே குருவால் நல்லது நடக்குது. அப்போ சனி எங்கே இருக்கார்? மேசத்துக்கு ஏழரையா வந்துடுறார். ஏழரையா வந்தாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா, சனி பகவான் 12 ராசிகளில் உங்கள் ராசியை மட்டும் ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன் தெரியுமா? அங்கே தான் பண்ணணும்னு நினைச்சாருன்னா அவர் மைனஸ் ஆயிடுவார். ஏன்னா நீச்ச ராசி, அந்த அந்த இடம் வந்து சனியுடைய பலத்தை குறைக்கின்ற இடம். ஆக மேசத்தை பொறுத்த வரைக்கும் சனியால் மோசம் இல்லை. சனி வந்து அங்கே நீசம் படுற இடம். ஆக செவ்வாய் பகவான் மேசராசி அன்பர்கள் வந்து முருகப்பெருமானுடைய ஆளுகைக்கு உட்பட்டவங்க. அதனால நீங்க ஒன்றும் எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. மேசராசியை பொறுத்த வரைக்கும் தனம், வாக்கு, குடும்பம், கல்வி, வேலை வாய்ப்பு, அப்புறம் எதிர்பார்த்த நல்ல நல்ல செய்திகள், தொழில் எல்லாமே வந்து 2026ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு சிறப்பாகவே இருக்கும். ஏழரை சனியால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. அப்படி அந்த ஆண்டினுடைய பிற்பகுதியில், அதாவது குரு மாறிய பிறகு ஏதேனும் உங்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்பட்டாலும் கூட, ஏன்னா ராகு பகவான் மாற்றி அவர் வந்து வெளியாக போறார். எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து 2026ஆம் ஆண்டு லாபகரமான ஆண்டாகவே இருக்கும் எல்லா விஷயத்தையும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் அந்த லாபத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு தான் நீங்க முயற்சி எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யறது? ஒண்ணும் கிடையாது. விஷ்ணு துர்க்கையினுடைய ஆலயம் எங்க இருந்தாலும் போய் வணங்குங்க. விஷ்ணு துர்க்கையை இருகப்பட்டிருக்கீங்க. முருகப்பெருமான் ஆலயம் எங்க இருந்தாலும் சரி, இங்கதான் அங்கதான் இல்லை, என்ன சொன்னோமா, மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க யோகம் இன்னும் அதிகமாகும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த அமைப்பெல்லாம் 2026 சிறப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஆக 2026ஆம் ஆண்டு மேசராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகவே மலர்கிறது. 2025ஆம் ஆண்டில் பட்டுச்சோ படலையோ, தொட்டுச்சோ தொடலையோ, கிடைச்சோ கிடைக்கலையோ, கை கெட்டது வாய் கெட்டலை, இந்த மாதிரி இந்த 2025 போயிட்டு இருக்கு. இந்த 2025ல இந்த மாதிரி நிலைமை தான் மேசத்துக்கு இருந்தது. ஆனால் கை கெட்டினது வாய்க்கும் எட்டிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாக 2026ஆம் ஆண்டு மேசத்திற்கு மலர்கிறது. சரி, இவங்களுக்கு மேசராசிக்காரங்களே உங்களுக்கு ஒரு விஷயம், இடமாற்றம், வெளிநாட்டு பயணம், இதுல மட்டும் நீங்க பயணிக்கும் போது பிரச்சனை இல்லை. இந்த பயணத்துக்காக முயற்சி பண்ணுவீங்களா, அதுல கவனம் வேணும். ஏன்னா உங்க ராசிக்கு 12ல சனி போய் உட்காந்துருக்காரு, 7.5 வேலை இருக்கு. வெளிநாடு வேலை, வெளிநாடு வாய்ப்புன்னு போய் ஏமாந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கும். அது முறையா நீங்க ஏமாறக்கூடாது அப்படின்னா பிறரை நம்பி மோசம் போய் அந்த அந்த ஒரு இடத்துல கரெக்டாக இருக்கணும். ஏன்னா 12ல வந்து சனி இருக்காரு இப்பவும், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அப்ப ஏழரை சனியாக இருக்கு. ஆனா நமக்கு பாதிப்பு, அதாவது மேசத்துக்கு பாதிப்பை உருவாக்காவிட்டாலும் நம்பிக்கை துரோகத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜாமீன் போடுறது, பிறருக்காக போய் ஏண்டு நிற்கிறது, இதுல எல்லாம் மேசராசி என்பவர்கள் 2026ல கவனமாக இருக்கணும். 2026லயும் கவனமாக தான் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் சிறக்குமானா சிறப்பாக இருக்கும். இடமாற்றம், நீங்கள் எங்கே கூடிய மேசராசி என்பவர்கள் பூராமே மேசராசி சார்ந்தவங்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் நடக்க முடியாத பிரச்சனைகள் இருந்துச்சுல. வீடு கட்டி முடிக்க முடியாமல் இருந்துச்சு, கட்டிட்டேங்க, இந்த செவரு ஏற்றலை, அதில் குறை, இதில் குறை, அது கடன் கட்டிட்டேன், கொஞ்சம் கட்ட முடியாமல் இருக்குது, இப்படி அவன் அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன் வரல, அது இதுக்கெல்லாம் தீர்வு ஏற்பட வேண்டிய ஆண்டாகவும் இது இருக்கும். அப்புறமேலு கல்யாண காட்சிகள், சுப விரயம் நடக்க வேண்டிய ஆண்டு. முக்கியமாக உங்கள் மேசராசி வீட்டில் வந்து சுப செலவுகள், கல்யாணம், காட்சி, காது குத்து, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் இந்த ஆண்டு பூர்த்தி ஆயிரும். ஆக இந்த ஒரு விஷயத்தை தவிர பிறரை நம்புவது, நம்பி செய்வது, அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக, சட்டப்பூர்வமாக ரொம்ப கவனத்தோட கையாண்டுருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, அப்போ இந்த ஏழரை சனி அங்கே இருக்கே, அதுக்கு என்ன செய்யறது? ஒன்றுமே இல்லை. வாழ்க்கையில் நீங்கள் மேசராசி மெய்யன்பர்கள் எப்போதுமே ஒன்று ஞாபகத்தில் வச்சுங்க, திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. திருநள்ளாறு ஒரு முறை போய் சனி பகவானை கும்பிட்டு வந்துருங்க. அதே மாதிரி மேசத்துக்கு ரெண்டாம் இடம் தொடர்ந்து நீங்கள் ஸ்ரீரங்கம் போயிட்டு வரணும். புரியுதா? ஸ்ரீரங்கம் தொடர்ந்து போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். ஸ்ரீரங்கம் வந்து போகிறது வந்து வெள்ளிக்கிழமையில போங்க. மேசராசி மெய்யன்பர்கள் வெள்ளிக்கிழமையில ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு எல்லாமே கைகூடும் உங்களுக்கு. 2026 மேசத்துக்கு அருமையான ஆண்டாக, அற்புதமான ஆண்டாக அமையும். மாற்று கருத்து இல்லை. அற்புதம், ஆனந்தம்.